கோயில் அமைப்பு வந்து உண்மையில் ஒரு தமிழ்நாட்டில் உள்ள கோயில் மாதிரி தான் இருக்குது. நல்ல பெரிய கோயிலாக இருக்கிறது யாழ்ப்பாணத்திலே. நான் உண்மையில் இது ஒரு அற்புதமான கோயில். வாலையம்மன்னு தான் இந்த கோயிலுக்கு சொல்லுவாங்க. ஆனால் அம்பாள் வந்து வாலாம்பிகை திரிபுர சுந்தரி.
அம்மனுடைய விக்கிரகம் அவ்வளோ ஒரு பெரிய ஒரு விக்கிரகம் பாருங்க.
தென்னிந்திய சிற்ப ஆசாரியர்களுடைய அம் கைவண்ணத்தின் மூலமாக அமைக்கப்பட்டிருக்கின்றது.
இந்த ஆலயத்துடைய வேலைப்பாடுகள் பாருங்க, தூணுடைய வேலைப்பாடுகள் கலரில். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில்
Audio Jungle.
உறவுகளே வணக்கம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் திருநெல்வேலி கிழக்கு மிகவும் பிரமாண்டமான கட்டப்பட்ட ஒரு amman ஆலயம் ஸ்ரீ வாழை amman கோவில் தான் வந்து நாங்கள் ஏழாம் தேதி வந்து கும்பாசம் நடைபெற போகிறது. இன்றைக்கு வந்து எண்ணெய் காப்பு. இந்த கோயில் வந்து எப்படி அமைய பெற்றேன்னு சொல்லி இந்த காணொலியில பார்க்க போகிறோம். மிகவும் பிரமாண்டமாக கோயில் உள்ள வேலைப்பாடுகள் எல்லாம் மிகவும் இந்திய கலைஞர்களால் சிறப்பாக அமைய பெற்றிருக்கின்றது. வாங்க, என்னுடைய சேனலுக்கு நீங்கள் முதல் முதல் வந்திருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவை தாங்குறோலே. வாங்க கோயிலை போய் உள்ளுக்க போய் பார்ப்போம் இந்த மாதிரி அமைய பெற்ற ஒரு amman கோயில் திருநெல்வேலியில் அமையப்பெற்ற ஒரு amman கோயில் பாருங்கள்.
गजाननम् अहर्निशम् अनेकदन्तं भक्तानाम् एकदन्तम् उपास्महे। मुदाकरात्मोदकं सदा विमुक्तिदातकं कलाकलापसंसकं शीलाशिलो।
இன்றைய தினம் வந்து எண்ணெய் காப்பு. அப்போ இதில் முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாகசாலை எல்லாம் இருக்குது. கும்பாசத்துக்கான ஏற்பாடுகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த ஆலயத்தில். இப்போ யாழ்ப்பாணத்திலே வந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு amman ஆலயம் அமையப்பெற்றிருக்கின்ற திருநெல்வேலியிலே பாருங்கள். இது கோயிலில் வந்து வெளிப்புற பகுதி பாருங்கள்.
சகலாராதனை சத்திதம் புஷ்பைः பூஜயாமி.
सकलाराधनैः सुभक्तिरं प्रदाम्बूलं च निवेद्य कर्पूरनीराजनं दत्त्वा जम्बकाय विद्महे
பாருங்க, கோபுரத்தை வந்து இவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் ஒரே கலர்லாம் அந்த பெயிண்ட் அடிச்சிருக்குன்னு மஞ்சள் கலரில். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில்
पाजनजवं कृत्वा समिद्रावृणागार्षं जिष्टारस्वस्य भाजिनः
வணக்கம்.
நான் கொழும்புல இருந்து வந்திருக்கிறேன் இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு. நேற்றும் இன்றைக்கும் என்ன காப்பு, திங்கட்கிழமை காலையில கும்பாபிஷேகம். உண்மையில இது ஒரு அற்புதமான கோயில். வாலையம்மன்னு தான் இந்த கோயிலுக்கு சொல்லுவாங்க. ஆனா அம்பாள் வந்து பாலாம்பிகை திரிபுர சுந்தரி. ஒரு அருமையான தலம் இது. நான் தேவாரம் பாடதான் வந்திருக்கிறேன் இந்த கோயிலுக்கு. உண்மையில சொல்ல போனால் அந்த அம்பாள்ட அருள் இந்த அனைவருக்கும் கிடைக்க வேணும். ரொம்ப காலமாக நாங்க இந்த இந்த கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் செய்ய வேணும்னு தவம் இருந்தோம். எத்தனையோ பேருக்கு சொல்லி இது ஒரு பதினஞ்சு வருஷமா தவம் செஞ்சு செஞ்ச கோயில் இது. அதனால எல்லாரும் சூழ்ந்திருக்கிற மக்களும் சந்தோஷமா இருக்கணும். திருச்சிற்றம்பலம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லாயினம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. உண்மையில அம்பாள்ட பாடல்கள் எல்லாம் அபிராமி பட்டர் பாடின நூறு பாடல்கள்ல இதுவும் ஒரு நல்ல அருமையான பாடல். அதனால அம்பாள் தான் எல்லாமே. ஓம் நம சிவாய. இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்க. ஓம் நம சிவாய.
இப்போ இந்த மற்ற இந்த கோயிலை பற்றி என்னம்மா இருக்கு? கோயிலை உள்ளுக்குள்ள உள்ள கட்டமைப்புகள் வந்து என்னம்மா இருக்கு ஐயா?
ஓம் நம சிவாய. இந்த கோயில் அமைப்பு வந்து உண்மையில ஒரு தமிழ்நாட்டில் உள்ள கோயில் மாதிரி தான் இருக்கு. நல்ல பெரிய கோயிலாக இருக்கிறது யாழ்ப்பாணத்திலே. நான் இப்ப நேற்று முந்தால் கூட நினைச்சேன், நைனாத்தீவு அம்பாள் மாதிரி, நாகபூசணி அம்பாள் மாதிரியே இந்த பாலாம்பிகை திரிபுர சுந்தரி இருக்கிறா. எதிர்காலத்துல இன்னும் பத்து இருபது ஐம்பது நூறு வருஷத்துக்கு முத பிறகு இந்த கோயில் நல்ல பிரசித்தமா வரும்.
வரும்.
ஏன்னா மக்கள் இந்த கோயிலுக்கு வர வர அவங்களுக்கு அற்புதங்கள் நடக்க நடக்க உண்மையை நம்பி வருவா அம்பால. நன்றி. ஓம் நம சிவாய.
நன்றி. வந்து அனுமான் போல இருக்கு. அனுமான் வந்து எண்ணெய் காப்பு இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிறேன். இன்றைக்குத்தான் வந்து கடைசி வந்து அதில் வந்து அனுமானுக்கு வந்து எண்ணெய் காப்பு சாத்தி கொண்டிருக்கிறேன்.
இது வந்து ஸ்ரீ சக்கரம் பாருங்க. இந்த கோயிலுக்கு முன்னால் வச்சு அமைய பெற்றிருக்கின்றது. ஒரு பார்க்கவே வந்து ஒரு பிரமிப்பாக இருக்குது. இங்கே பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயிலுக்கு முன் முகப்பிலே வந்து இது அமைய பெற்றிருக்கின்றது. இப்போ வந்து கோயிலுக்குள்ளே நாங்கள் வந்து போக போகிறோம். வேறு கோயில் உள் அமைப்புகளை வந்து நாங்கள் பார்ப்போம், எப்படி கோயில் இருக்குன்னு சொல்லி. பிரம்மாண்டமான ஒரு அமைப்பு பாருங்க இந்த கோயில் அமைப்புங்க.
प्रतिष्ठाकलाबीज चतुर्थमन्त्रोच्चारणेन ॐ ह्रीं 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 इति मन्त्रोच्चारणं कृत्वा
தூண்களின் அமைப்பை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கிறதுங்க.
विभाव्य पुनः कुम्भकप्रथमात्मं कृत्वा विद्याकलाबीज तृतीयमन्त्रोच्चारणेन ॐ ह्रूं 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 इति मन्त्रं त्रिधामन्त्रोच्चारणं कृत्वा सव्यपादामृतोदितकालाग्निना भद्रासनेन तत्तच्च विभाव्य सव्यपादामृतानि शिरोद्धं जलेन मार्जनं कृत्वा पुनः कुम्भकरेतकप्रथमात्वेन कुम्भं कृत्वा शान्तिकलाबीजतृतीयमन्त्रोच्चारणेन ॐ ह्रैं ह्रैं पूर्वं दशदिग्विभागिनः शिरोपरिवज्रः अञ्जलिनाय भावयेत्। पुनः
இப்போ வந்து கும்பாபிஷேகத்துக்கான பூசைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. பார்த்தீங்கன்னா சொன்னால் ஏராளமான ஐயர் வந்து இருந்து அந்த பூசைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன. காட்சி பாருங்க அம்மனுடைய. இது வந்து ஜாகசாலை. ஜாகசாலையில் பார்த்தீங்கன்னா சொன்னால் சூரிய தேவர் என்று சொல்லி அதில் வந்து ஒரு விக்கிரகம் ஒன்று இருக்குது. இதில் இப்போ வந்து எண்ணெய் காப்பு நடைபெற்று கொண்டு இதில் வந்து மகிஷா மர்த்தினி என்று சொல்லி ஒரு விக்கிரகம் ஒன்று இருக்கு. பார்த்து சொன்னால் பார்த்து சொன்னால் இது வந்து இது வந்து தான் மூலஸ்தானம். பாருங்க, முன்னுக்கே வந்து நந்தி நந்தி இருக்குது. இந்த தூண் அமைப்புகளை எல்லாம் பாருங்க, இவ்வளவு அழகா இருக்குன்னு சொன்னீங்க. இந்த தூண் எல்லாம் தாங்கிய வண்ணம் இருக்கின்றார்கள்.
Sri Rajamata Devi. இப்போ வந்து எண்ணெய் காப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது அம்மனுக்கு. இங்கே வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒரு பெரிய ஒரு சிலை இருக்கின்றது, ஒரு விக்கிரகம் இருக்கு பாருங்கள்.
அதிமதுரசாபகஸ்தாம் அபரிமிதமோனபானசௌபாக்யாம் கருணாம் அதிசயகருணாம் அபேனபகுலசுந்தரீம் வந்தே. ஓமைந்தீம் ஸ்ரீ பாலா திரிபுரசுந்தரீம் பிகாதேவ்யை நமஹ. அன்பான உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். திருநெல்வேலி கிழக்கு செங்குந்தர் பகுதியிலே வீற்றிருந்து அடியவர்கள் அனைவருக்கும் திருவருள் பாலிக்கின்ற பாலாம்பிகையினுடைய ஆலயமானது திருவாளர் பரமலிங்கம் ஐயா அவர்களுடைய பரிபூர்ண திருக்காணிக்கைகளோடு திருவாளர் முகுந்தன் அவர்களுடைய கட்டுமான யுக்திகளோடு இந்த ஆலயம் இன்றைய தினம் மிகவும் அழகாக மெருகூட்டப்பட்டு பலவிதமான தென்னிந்திய சிற்ப ஆசாரியர்களுடைய அம் கைவண்ணத்தின் மூலமாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆலயம் பல நூற்றாண்டு காலமாக இவ்விடத்திலே மூல ஆலயத்திலே மகாமேருவாக வீற்றிருந்து பாலாம்பிகை அடியவர்கள் அனைவருக்கும் இனிதான திருவருளை பாலித்துள்ளார். இவ்வாறான திருவருள் சக்தி கூடிய இந்த ஆலயம் பரிபூரண அம்பிகையினுடைய திருவருளோடு வருகின்ற ஏழாம் திகதி அனுச நட்சத்திரத்திலே காலை ஒன்பது மணி முதல் சுபமுகூர்த்த வேளையிலே கும்பாபிஷேகம் காண உள்ளது. இந்த ஆலயத்தை மிகவும் அழகுற அமைப்பதற்கு தன்னுடைய சிந்தனைகளையும் தன்னுடைய பய பயபக்திகளையும் திருவாளர் முகுந்தன் அவர்கள் அதிகமான நேரங்களிலே பலவிதமான சிற்பாசாரிகளோடு ஆலோசனை மேற்கொண்டு இந்த ஆலயத்தை அமைத்துள்ளார். அவருடைய இந்த சிந்தனைக்கு திருவாளர் பர பரமலிங்கம் ஐயா அவர்கள் தன்னுடைய ஒத்துழைப்பையும் நல்கி அவர்தம் இறைபக்தியோடும் இந்த ஆலயத்தை இங்கு இருக்கின்ற அடியவர்கள், இந்த கிராமத்தை சேர்ந்தவர்கள் மற்றும் அண்மித்த கிராமங்களில் இருப்பவர்கள் அனைவருக்கும் அம்பிகையினுடைய பரிபூரணம் திருவருள் கிடைக்க வேண்டும் என்றொரு சிந்தனையிலே இந்த ஆலயத்தை மிகவும் அழகுற அமைத்து அம்பிகையினுடைய இந்த கும்பாபிஷேகத்தை இனிதே நடாத்துகின்றார்கள். அடியவர்களே, இந்த ஆலயமானது உங்கள் அனைவருடைய வேண்டுதலையும் பரிபூர்ணமாக அம்பிகையினுடைய பாத கமலங்களிலே சமர்ப்பிப்பீர்களாக இருந்தால் அவள் திருவருளோடு நீங்கள் என்றென்றும் பல்லாண்டு காலம் வாழ்வீர்கள். எனவே பாலா திரிபுர சுந்தரி அம்பிகையினுடைய இந்த ஆலயத்தினுடைய கும்பாபிஷேக தினத்தன்று நீங்கள் அனைவரும் வருகிறது அம்பிகையினுடைய கும்பாபிஷேகத்தை உங்கள் கண்களால் தரிசனம் செய்து அவள் திருவருளை பெற்று நீங்கள் என்றென்றும் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என வாழ்த்தி அம்பிகையினுடைய திருவருளை உங்கள் அனைவருக்கும் நல்லாசிகளாக கூறி அமைகின்றோம்.
அம்மனுடைய விக்கிரகம் அவ்வளோ ஒரு பெரிய ஒரு விக்கிரகம் பாருங்க. இப்படி ஒரு பெரிய ஒரு விக்கிரகம் வந்து எந்த கோயிலையும் வந்து ஒரு யாழ்ப்பாணத்தில் காண கிடையாது. இங்கே பாருங்க, பெரிய ஒரு இதை பார்க்கவே ஒரு நீங்கள் சொன்னால் ஒரு வண்ண விளக்குகள் வந்து ஒரு அல ஒரு அழகாக இருக்கு பாருங்க. அந்த தூண்களும் வந்து ஒரு மிக ஒரு பிரம்மாண்டமாக அமையப்பெற்றிருக்கின்றன. இதுகளும் வந்து அம்மனுடைய தூணிலையும் பாருங்க, அவ்வளவு ஒரு அழகான ஒரு இதை வந்து இந்த கோயில் அமைத்தவர்கள் பாருங்க. இதில் பார்த்தீங்க சொன்னால் வாழைக்கன்று இது வந்து பிள்ளையாருடைய இதில் வந்து அமைய பெற்றிருக்கிறது வந்து காமாட்சி சமேத காம கோடீஸ்வர சுவாமி பாருங்க. இது வந்து வெங்கடேச பெருமாளுடைய விக்கிரகங்கள் பாருங்க. பெருமாளுடைய விக்கிரகங்கள் எல்லாம் இருக்கு.
சந்தப்தமனுஜ சந்தாப நாசினி பகுலகுந்தல வதன மண்டல பாணிபல்லவ ருஜிரரோஜன சுமுக கந்தர பாகுமல்லிகா நிதல்வ மண்டல மஜவிதத சைவால சம்புல்ல கமல குவலே கம்புக அணிநீனானோத்துங்க விபுல புலில சோபினி மகித லாவண்ய மகாமாகினி அஸ்யாஹ தேவதேவ்யாயாः அட்டலட்சும்பிகாயாः யாகதாராயா நீனானோத்துங்க விபுல புலில சோபினி மகித லாவண்ய மகாமாகினி அஸ்யாஹ தேவதேவ்யாயாः அட்டலட்சும்பிகாயாः யாகதாராயா பிரவிஷ்யதி.
இதில் வந்து ஸ்ரீ சண்முக சுவாமி வந்து முருகனுடைய முருகன் வள்ளி தேவயானையுடைய இருக்கு பாருங்க. இது வந்து எழுந்தருளி தான் இருக்குது பாருங்க.
யாக பூஜையை தொடர்ந்து தவற கும்ப பூஜைகள் தீபாராதனை ஆகும்.
நான் அப்படியே பார்த்தோன்னு சொல்லி போனோம்னு சொன்னால் மகாலட்சுமி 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 பிரம்மாண்டமான ஒரு கோயில்.
அந்த ஒழுங்கிலே இன்றைய கிரியா நிகழ்வுகள் நடைபெற இருக்கிறது.
பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சமஸ்த தேவாத சபா சாமி சமேத நடராஜ பெருமான். இந்த ஆலயத்தில் வேலைப்பாடுகள், தூணுடைய வேலைப்பாடுகள். இது மகா ஜாகசாலைன்னு சொல்லியிருக்கு பாருங்க. மாத்தாண்ட பைரவர், மாத்தாண்ட பைரவர்.
பகுதி பாருங்க, ஃபுல்லாகவே வந்து கண்ணாடியால் ஆயிருக்கு பாருங்க. இரவு ஆகிவிட்ட நாங்கள் வந்து பின்னேரம் வந்து நாங்கள் இரவு ஆகிட்டு பாருங்க. இரவு நேர காட்சியை வந்து பார்ப்போம். வந்து கோயில் எப்படி வெளிப்புற அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி.
இந்த ஆலயம் இலங்கையிலே பெரிய ஆலயங்களிலே ஒன்றாக கட்டிட நிர்மாணத்திலே இன்று திகழ்கின்றது. பணிகளை செய்கின்ற பெருமை அவருக்கு இருக்கின்றது. இந்த ஆலயத்தை, பெரிய ஆலயத்தை கும்பாபிஷேகம் செய்கின்றார். இந்த ஆண்ட அம்பிகையினுடைய திருவருள் அவரை இந்த ஆலயத்திலே அவர் குருக்கள் ஐயாவாக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் ஒழுக்கத்தில் சிறந்தவர். அவர் கீரிமலை தௌரேஸ்வர தேவஸ்தானத்திற்குரிய ஒரு குருவினுடைய பேரனாவார். அது மட்டுமல்ல, எங்களுடைய உறவினர். அவருடைய இந்த கையினாலே இந்த தேவையினுடைய கும்பாபிஷேகம் நடைபெறுகின்ற பெருமையை நாங்கள் கூறுவது மட்டுமல்ல, அம்பிகையுடைய திருவருளும் அம்பிகையினுடைய ஆசியும் தான் இந்த கும்பாபிஷேகத்தை நடத்துவதற்கு அவருக்கு அருகதை கொடுத்திருக்கின்றது செய்தியாகும். கும்பா
கோயில் வந்து முகப்பை வந்து இரவு நேர காட்சி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பாருங்க, லைட்டுகள் எல்லாம் பூட்டி வந்து எவ்வளோ அழகாக இருக்கிறது.
பரிவார யாகசாலைகளிலே பூர்ணாகுதி வழிபாடு ஆரம்பமாகிறது. தொடர்ந்து கபட கும்பங்களுக்கும் அந்த பூர்ணாகுதி நடைபெறும். எனவே பூர்ணாகுதியிலே வளம் வளமை போல பங்கு கொள்ளுகின்றவர்களை.